சார் தேவன் அப்படிதான் சார் சிருஷ்டித்திருக்கிறார். தனியாக இருக்கக்கூடாது, கணவன் மனைவி சேர்ந்தே இருக்கணும். ஆதாம் ஏவாளை அறிந்தான், அப்பொழுது காயின் ஆபேல் பிறந்தார்கள், சேத்து பிறந்தான். அந்த அறிவோ அப்படி ஒரு க்ளோஸாக இருக்கணும் தான் சார் படைச்சிருக்கிறாரு. எத்தனை வயசு வரைக்கும், எத்தனை வயசு வரைக்கும் கணவன் மனைவிக்குள்ள அந்த அன்பு அவ்வளோ க்ளோஸாக இருக்கணும். அந்த அன்பின் நிமித்தமாக நீங்கள் என்ன சந்தோஷமாக இருக்குன்னு நினச்சாலும் அதை தேவன் நிறைவேற்றுவார். பெற்றுக்கொள்ளுங்க. இன்னைக்கு இது கேள்வி பொருளாக இருக்கலாம், ஆசையாக இருக்கலாம். நான் அதான் ஆரம்பத்திலே தொடங்கினேன். நீங்கள் அறியாமையும் அறிஞ்சும் சப்பையாக ஆசைப்படுற எந்த காரியத்தையும் தேவன் நிறைவேற்றுவார். ஆனால் நல்லது அது. எத்தனை பேர் நம்புறீங்க? எத்தனை பேர் இதை அக்செப்ட் பண்ணுறீங்க? ஒரு கணவன் மனைவி 100 வயசானாலும் 180 வயசானாலும் 200 வயசானாலும் அவங்க அந்யோன்யமாக ஐக்கியமாக சந்தோஷமாக அன்பை பகிர்ந்துக்கிட்டு ஒருவருக்கு ஒருவர் புரிஞ்சு எல்லா சந்தோஷத்தினாலும் ஆமாம் நிரப்பப்பட்டவர்களாக இருக்கணும்னு எத்தனை பேர் நம்புறீங்க? இப்படி வாழணும்னு எத்தனை பேர் விரும்புறீங்க? இப்படி ஒரு வாழ்க்கை இருக்குன்னு எத்தனை பேருக்கு தெரியும்? இப்படி ஒரு வாழ்க்கை இருக்கு. ஆமேன். ஆமாம், இப்போ வேணா உங்களுக்கு விரக்தியில் தோணாமல் இருக்கலாம், அதான் சார் நல்ல குடும்ப வாழ்க்கை. ஆமாம், அப்படி ஒரு வாழ்க்கை இருக்கு, தேவன் வச்சிருக்கிறார். அப்படிப்பட்ட வாழ்க்கையை நீங்கள் வாழ்வீங்க. நான் உங்களை பிளஸ் பண்ணுறேன். ஆமேன். இதை புரிஞ்சவங்களுக்கு மட்டும்தான் இதனுடைய ரகசியம் தெரியும். உங்கள் கணவன் மனைவி உறவுல உடல் எந்த பிரச்சனை இருந்தாலும், அந்த அன்பை பகிர்றதுல எந்த பிரச்சனை இருந்தாலும், சில நேரம் ஒன் சைடாகவே இருக்கும். அவங்களுக்கு விருப்பப்பட்டால் நம்மளை பயன்படுத்திக்கிடுவாங்க. அது கணவனாக இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம். அவங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா நம்மளை பயன்படுத்த மாட்டாங்க, நம்ம விருப்பத்துக்கெல்லாம் இசைய மாட்டாங்க. அந்த நிலையெல்லாம் இன்றைக்கி மாறுது சார். இயேசுவின் நாமத்தை நான் மனதார பிளஸ் பண்ணுறேன். ஒரு கணவன் மனைவினா ஒருவருக்கு ஒருவர் ஆமாம் அவ்வளோ அன்பு ஐக்கியமாக இருக்கணும். அப்படிப்பட்ட வாழ்க்கையை கர்த்தர் உங்களுக்கு தருவாரா என்று நான் பிளஸ் பண்ணுறேன். பிள்ளைங்க எல்லாம் திருமண வயசில் இருக்குது சார். அவர் சொல்கிறார், நானும் என் மனைவியும் சந்தோஷமாக இருந்தோம் அப்படின்னு. அப்படிப்பட்ட அனுபவத்துக்குள்ளே கர்த்தர் உங்களை கொண்டு போவார். ஆமேன். ஹல்லேலூயா. நான் அப்படியே உங்களை பிளஸ் பண்ணுறேன். ஆமேன். மனதார ஆசீர்வதிக்கிறேன். ஆமேன். இந்த சாட்சி உண்மையுள்ள சாட்சி, ஜீவனுள்ள சாட்சி. இதை ஒவ்வொரு குடும்பத்திலும் பேசுகிறேன். சில ஊழியத்தில் இதை பேசவே மாட்டாங்க சார். ஆனால் நீங்கள் உள்ளே குமரிக்கிட்டு இருப்பீங்க. எனக்கு தெரியும் உங்கள் வலியும் வேதனை, ஏன்னா நான் அனுபவப்பட்டாள், சரிங்களா? அதனால தான் சொல்கிறேன். உங்கள் கணவன் மனைவிக்கு என்ன விரிசல் இருந்தாலும் நீங்கள் பேருக்கு கணவன் மனைவியாக வாழ்ந்துட்டு இருப்பீங்க. நீங்கள் பயங்கரமான பக்திமானாக இருப்பீங்க, பயங்கரமாக ஆவியில் நிரம்பிங்க, பயங்கரமான கிறிஸ்டியனாக இருக்கலாம். ஆனால் கணவன் மனைவிங்கிற உறவே இருக்காது. பேருக்கு 4 பேர் மத்தியில் உங்கள் வீட்டுக்காரர் நடிச்சுக்கிடுவார். <laughs> ஆமாம் ஆமாம், என் ஒய்ஃபு தான், ஒய்ஃபு தான், பார்த்தீங்களா, சேர்ந்து ஃபோட்டோலாம் எடுத்துருக்குறோம், நாங்கள் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு தான், பாருங்கள் நாங்கள் எவ்வளோ க்ளோஸாக இருக்கிறோம். ஆமாம், படுக்கை அறையில் பெரிய பிரிவு சார் 2 பேருக்கும். அது பிரிவு, பெரிய பிரிவு. நான் இன்னைக்கு இயேசு நாமத்தை விரட்டுறேன் உங்கள் குடும்பத்தில். ஆமேன். எல்லா விதத்திலும் சொல்லுங்க, நம்பிக்கையின் தேவன் விசுவாசத்தினால் உண்டாகும் எல்லா வித சந்தோஷத்தினாலும் எல்லா வித சமாதானத்தினாலும் உங்களை நிரப்புவாராக. கையை தட்டி நல்லா புரிஞ்சுக்கிடணும். இந்த வார்த்தை ரொம்ப டெப்தானது. இந்த மாசம் வாக்கு தத்துவம். எல்லா வித சந்தோஷம், எல்லா வித சமாதானம்னு இருக்கு. நான் உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றேன். சில சந்தோஷம் உங்களுக்கு சமாதானத்தை தராது. எத்தனை பேர் நம்புறீங்க? அது தவறான சந்தோஷம். உதாரணத்துக்கு திருமணமான ஒருத்தர் வேறு ஒருத்தரை, ஆமா, வேற ஒருத்தரோட தப்பா ஒரு காரியத்தை பேசினாலே பக்கு பக்குன்னு அடிக்கும், சமாதானமே இருக்காது. புரியுதா நான் சொல்றது? கள்ள காதல்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நினப்பு வந்தாலே பேசினாலே படபட படப்படிக்கும். அதுதான் சமாதானம் இல்லாத வாழ்க்கை. சந்தோஷம் இருக்கும், அடுத்த என்ன சொல்றதுக்கு, அடுத்தவங்க மேல இருக்கிற இச்சையில பேசுறது சந்தோஷமா இருக்கும், ஒருவேளை பழகிறது கூட சந்தோஷமா இருக்கும். ஆனா சமாதானம் இருக்காது. ஏன்னா அது இல்லீகல். ஆமா, திருட்டுத்தனமா சம்பாதிக்கிறது இருக்கு இல்லையா, அதுல சந்தோஷம் இருக்கும், சமாதானம் இருக்காது. எத்தனை பேர் புரியுது? இப்படி வாழ்க்கையில தேவனுக்கு பிரியமில்லாத காரியத்துல நிறைய காரியம் செய்யும்போது சந்தோஷம் இருக்கும், சமாதானம் இருக்காது. புரியுதுங்களா? நான் உங்களை பிளஸ் பண்றது, தேவன் உங்களை ஆசீர்வதிக்கிறது எந்த வார்த்தைன்னா, விசுவாசத்தினால் உண்டாகும் எல்லா வித சந்தோஷத்தினாலும் சமாதானத்தினாலும் தேவன் உங்களை நிரப்புவார். கையை தட்டி. இப்ப கணவன் மனைவி இருக்கிறீங்க, 100 வயசு 150 வயசுனாலும் நீங்க சந்தோஷமா இருந்தா உங்களுக்கு எந்த படபடப்பும் வராது. என் மனைவி, என் வீட்டுக்கார், என் புருஷன், நாங்க ரெண்டு பேரும் பைக்கில் சுத்துவோம், நாங்க டூர் போவோம், இந்த வயசுலேயும் நாங்க வெளிநாடு போவோம். ஒருவேளை தப்பா நினச்சிடாதீங்க, ஆமா, நிறைய பேர் கிளம்பியிருப்பாங்க, என்னடா இது பிரசங்கம் நடக்கு அப்படின்ட்டு. ஒருவேளை தீர்க்க தரிசனமா சொல்றேன், யாருக்கா இந்த ஆசை இருந்திருந்ததுன்னா, எனக்கு கிடையாது சத்தியமா. ஆமா, உங்களுக்காக தான் நான் பேசுறேன். ஓ, இதெல்லாம் இவரு ஆசையா இருக்கும் அப்படின்னு நினைச்சிடாதீங்க. உங்களை நீங்களே ஏமாத்திக்கிடாதீங்க. உங்க மனசுல இருந்த ஆசையை, புதஞ்சு போன ஆசையை இன்னைக்கு தோண்டி எடுக்கிறார் கர்த்தர். யாருக்காவது இப்போ யாருடைய திருமணத்திலேயாவது அவர்கள் ஹனிமூன் போனாங்க அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு தோணுச்சுன்னா நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஆமா, மறுபடியும் தேவன் அதை நிறைவேற்றுவார். நல்லா புரிஞ்சுக்கோங்க. இவங்க கொடுக்குற டைமென்ஷன் ஹனிமூன்றாங்க இல்லையா, அது என்ன அர்த்தம்? இவங்க சொல்றதெல்லாம் வேற, சும்மா உப்பு சப்பு. சரிங்களா? ஆமேன். கர்த்தர் நல்லவர். அது ஒரு அன்பின் அடையாளம். நான் சொல்லும்போது தான் உங்களுக்கு புரியும். மொட்டையா கேட்டீங்கன்னா வல்காரா இருக்கும், மோசம் போயிருவீங்க. அப்படி கேட்கக்கூடாது. ஆமா, ஹனிமூன்னா என்ன தெரியுமாங்க? ஒரு மனைவி என்ன நினைப்பாங்கன்னா, ஆமா, கணவனாரோட நல்ல ஜாலியா சுத்தி பார்க்கணும்னு நினப்பு இருக்கும். இயற்கைக்கு நல்ல இயற்கை காட்சி, நல்ல எந்த ஸ்ட்ரெஸ்ஸும் இல்லாம, எந்த சமைக்கிறது வைக்கிறது அது இது அந்த இது இந்த இது எதுவுமே இல்லாம ரிலாக்ஸா கணவனோட சந்தோஷமா. இது ஃபியூச்சர்ல அங்க மிஸ் ஆயிருந்தா கவலைப்படாதீங்க. பிள்ளைகளோட, கணவன் மனைவி பிள்ளைகளோட குறைவில்லாம சந்தோஷமா நல்ல நீங்க பார்க்கணுங்கிற இடத்த விரும்புகிற இடம் அது காஷ்மீராகவும் இருக்கலாம், கன்னியாகுமரியாகவும் இருக்கலாம், ஆமா, வேற என்ன சொல்றதுக்கு கனடாவும் இருக்கலாம்.
கையை தட்டி விரும்புகிறவங்க பெற்றுக்கொள்ளுங்க. அப்படியே நடக்கும். காஷ்மீராகவும் இருக்கலாம், கன்னியாகுமரியாகவும் இருக்கலாம், இந்தியாவாக இருக்கலாம், இந்தியாக்குள்ளே இருக்கலாம், சரிங்களா? இல்லை கனடாவாகவும் இருக்கலாம். ஏன் மலேசியாவை சொல்ல மாட்டீங்களா அப்படின்றீங்களா? நான் ஒரு ரைமிங்காக சொல்லிகிட்டு இருக்கிறேன், சரிங்களா? ஆமாம், மலேசியா, சிங்கப்பூர், இலங்கை எதுவானாலும் இருக்கலாம் சார். ஆமாம், சந்தோஷமா குடும்பமா, ஆமாம், என்ஜாய் பண்ண தேவன் கிருபை செய்வார். பெற்றுக்கொள்ளுங்க. இது ஆடம்பரம் இல்லையா? இல்லை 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 இல்லை. அவருடைய ராஜ்யத்துக்காக வாழ்ற உங்களுக்காக தேவன் எதனாலும் நிறைவேற்றுவார். சொல்லுங்க, ஆசையெல்லாம் நீர்தான் வாழ்ற உங்க ஆசையை நிறைவேற்றுறதான அவருடைய விருப்பம். அதனாலதான் நான் சொன்னேன் ஆரம்பத்திலே. சொல்லுங்க, ஆசையெல்லாம் நீர்தான் ஐயா, தேவையெல்லாம் நீர்தானையா, இரட்சகரே இயேசுநாதா, தேவையெல்லாம் நீர்தானே. நான் ஆதாரத்தோட பேசுறேன். காலைல என்கிட்ட கர்த்தர் பேசின வசனத்தை வச்சு பேசுறேன். ஆமா, நான் பைபிள் படிச்சுட்டு இருக்கேன். கர்த்தர் சொல்றார், பார்த்தீங்கன்னா, கர்த்தருக்காக நீங்க எதை விட்டிருந்தாலும் அதையெல்லாம் தேவன் உங்களுக்காக திரும்ப தருவார். எதை இழந்திருந்தாலும். எத்தனை பேர் ஆசை பாசத்தெல்லாம் இழந்தீங்க?